Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தேவனோடு நல்ல ஐக்கியத்தில் இருப்பதே பாதுகாப்பு. ஆதார வசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று ரெண்டு மூணு. உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கு தப்புவிப்பார். உன்னதரின் மக்களை. அந்த காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் கானான் தேசம் வந்ததும் யோசுவா பனிரெண்டு கோத்திரங்களுக்கு சீட்டு போட்டு தேசத்தை பங்கிட்டு கொடுத்தார். பின் தேவனால் கட்டளை பெற்ற யோசுவா அடைக்கலப்பட்டணம் என்று ஒன்றை ஏற்படுத்தினார். அதாவது தெரியாமல் கைப்பிசகாய் கொலை செய்து விட்டாலோ குற்றம் செய்து விட்டவன் நேரே இந்த அடைக்கலப்பட்டணத்திற்குள் வந்து விட்டால், நுழைந்து விட்டால், தஞ்சம் புகுந்து விட்டால் அவனை யாரும் தொடக்கூடாது. அவனுக்கு பாதுகாப்பு உண்டு. யோசுவா இருபதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரை படியுங்கள், விவரம் புரியும். நாம் இப்போதும் எங்கும் ஓடி திரிய வேண்டாம். அடைக்கலப்பட்டணம் தேவை வேண்டாம். நமக்கு அடைக்கலப்பட்டணம் தேவ பிரசன்னம். தேவன் எப்போதும் எப்பேற்பட்ட கொள்ளை நோய்க்கும் தப்பு வைப்பார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. எப்பேற்பட்ட கண்ணியிலும் இருந்து நம்மை தப்பு வைப்பார். பிசாசு எப்படியாவது நம்மை சிக்க வைக்க வேண்டும் என்று எப்படிப்பட்ட திட்டம் போட்டாலும் அவன்தான் வெட்கப்பட்டு போவான். ஆண்டவரின் மக்களே, உலக மக்களோடு சேர்ந்து கொண்டு நோயையும் கொள்ளை நோயும் பற்றி பயத்தோடும் சந்தேகத்தோடும் பேசுகிறார்கள். அவர்கள் பேசலாம், நாம் பேசக்கூடாது. நாம் உன்னதரின் மறைவில் இருக்கிறோம். யாத்ராகமத்தில் மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் பேசி இஸ்ரவேல் மக்களை தங்கள் தேவனுக்கு ஆராதனை செய்ய விடுமாறு கேட்கிறார்கள். அவன் விடவில்லை. தேவ கட்டளையின்படி பத்து வாதைகள் எகிப்தியர் மேல் வந்தது. அதே நாட்டில் ஒரு பகுதியில் இஸ்ரவேல் மக்கள் குடியிருந்தனர். அவர்களுக்கு ஒரு வாதையும் வரவில்லை. ஹல்லேலூயா. ஏன்? தேவன் வாக்கு கொடுத்திருந்தார், எகிப்தியருக்கு வர பண்ணுவேன், இஸ்ரவேல் மக்களை இது ஒன்று தொடாது என்று. இந்த வார்த்தை தான் செட்டை, இந்த வார்த்தை தான் அடைக்கல பட்டணம். அவர்கள் நம்பினார்கள், விசுவாசித்தார்கள், அவர்கள் மேல் ஒன்று விழவில்லை. நமக்குள்ளேயே கர்த்தர் ஆவியாய் இருக்கிறார். நாம் அவருக்குள் இருக்கிறோம். சபைக்கு போகிறோம், காணிக்கைகளை செலுத்துகிறோம், வேதம் வாசிக்கிறோம். ஆகிலும் கர்த்தரின் பிள்ளைகளுக்கு நோய், வியாதிகள், வறுமை, கண்ணி வருகிறது. வரும் என்றுதான் சொன்னார். வராமல் போவது கூடாத காரியம். ஆனால் தப்பு வைப்பேன், நான் மேற்கொண்டு விட்டேன், நான் ஜெயித்து விட்டேன் என்று யோவான் பதினாறு முப்பத்தி மூணில் எசப்பா சொல்கிறார். அவர் ஜெயித்து விட்டால் நமக்கு என்ன? அப்படி என்றால் எல்லாமே என்னுடைய ஆளுகைக்குள் இருக்குது, என் கரத்தில் இருக்கிறது, என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது, என் காலுக்கடியில் இருக்கிறது. ஆகவே என்னை ஒன்று செய்ய முடியாதென்றால் உங்களையும் ஒன்று செய்ய முடியாது, என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது என்கிறார்.
என்னை மீறி, என் கையை மீறி உன்னை ஒன்று தொட முடியாது என்பதுதான் இதில் பொருள். ஆனால் பல பேர் இதில் மாட்டிக்கொள்கிறார்கள். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. நீ கண்களினால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கனுக்கு வரும் பலனை நீ காண்பாய் என்றார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஏழு எட்டு என்று வாக்கு கொடுத்திருக்க காரியம் நேருக்கு மாறாக நடக்கிறது. காரணம், நாம் தேவ உறவில் இருக்கிறோம், ஐக்கியத்தில் இல்லை. ஒரே வீட்டில் கணவன் மனைவி பிள்ளைகள் இருக்கிறார்கள். கணவனும் மனைவி பேசி பல ஆண்டுகள் ஆகிறது, அவர்களுக்குள் ஐக்கியம் இல்லை என்று கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்தும் இருக்கிறேன். ஒரே வீட்டில் தான் இருப்பார்கள், குடும்பம் நடக்கும், வேலைகள் நடக்கும், எல்லாம் செய்வார்கள். ரெண்டு பேர்த்துக்குள் பேச்சுவார்த்தையே கிடையாது, பிள்ளைகள் மூலமாக பேசிக்கொள்வார்கள். பல சமயங்கள் நாமும் இப்படித்தான் கர்த்தரோடு இருக்கிறோம் என்பது மத சம்பந்தமான காரியங்கள் போலாகிவிட்டது. ரட்சிக்கப்பட்டாயிற்று, வேதம் வாசிக்கணும், ஆலயம் போகணும், தவறாமல் போகணும் என்று சில வரமுறைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. நல்லதுதான், கட்டாயம் செய்ய வேண்டும். கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நீதிமான்கள் ஆக்கப்பட்டு விட்டால் நீதிமான்களுக்குரிய பொறுப்பு நமக்கு உண்டு. எதையாவது செய்து நாம் நீதிமான்கள் ஆகவில்லை, அவர் நீதிமான்கள் நம்மை ஆக்கினார். ஆக்கின பின்பு நமக்கு நீதிமான் பரிசுத்தவான் என்று பட்டம் கொடுத்த பின்பு, உறவில் நிலைக்கிற பின்பு, இந்த ஸ்டேட்டஸை கொடுத்தது பின்பு அதன்படி நடக்க வேண்டும். நம்ம குடும்பத்தின்படி நாம் நடக்க வேண்டும். தெய்வ குடும்பத்தில் இருக்கிறோம். தேவன் மீது வைத்த அன்பினால் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். எதை செய்தாலும் அவர் மீது கொண்ட அன்பு பக்தியில் செய்யப்பட வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தை படியுங்கள். அன்பு இல்லை என்றால், அவர் மீது ஒரு நமக்கு ஒரு பற்று பிரியம் இல்லை என்றால் அது எதற்கு சமம்? கர்த்தர் நம் தகப்பன், நாம் அவரது பிள்ளைகள். இது உறவு. இது எக்காரணம் கொண்டு மாறாதுங்க. ஒரு பிள்ளை ஒரு வீட்டில் பிறந்தால் தகப்பனுடைய பிள்ளை, எங்கே போனாலும் இன்னாருடைய பிள்ளை இன்னாருடைய பிள்ளை என்று தான் சொல்வார்கள். அவன் தாறுமாறாக நடக்கலாம், துன்மார்க்கமாக நடக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் யாருடைய பிள்ளை? அவரது உறவு மாறவே மாறாது. அதே போல தான் நம்ம ரட்சிக்கப்பட்டு விட்டோம். கர்த்தர் நமது தகப்பன், நாம் அவருடைய பிள்ளைகள். இது மாறவே மாறாது. தவறே நீங்கள் செய்து கொண்டிருந்தாலும் அவரை நீங்கள் திரும்பியே பார்க்காவிட்டாலும் இந்த உறவு முறியவே முறியாது. ஐக்கியம் என்பது தினமும் அவரோடு அன்பின் அடிப்படையில், நேசத்தில், பாசத்தின் அடிப்படையில் அவரை தேடுவது. ஏதாவது கிடைக்குமா என்பதற்கு தேடுவதல்ல. அது தகப்பன் அறிவார். உள்ளந்திரி எங்களை இருதயத்தை சோதித்து அறிகிறவர். எனக்கு இது வேண்டும், அப்போ மட்டும் அவரிடம் போவது. அது வாங்கின உடனே, கிடைச்ச உடனே அப்புறம் கண்டுக்கிறதில்லை. அப்புறம் ஏதாவது தேவைன்னா போவது. அது ஐக்கியம் அல்ல. அவரை தேட வேண்டும், ஆராதிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், ஆவியான துணை கொண்டு வேதம் வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். தவறு இருந்தால் மன்னிப்பு கேட்க. இது தினமும் நடக்க வேண்டும்ங்க. தினமும் நடக்க, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நடக்க வேண்டும். இதுக்கு பேர் தான் ஐக்கியம். அவருடைய ஆலோசனை கேட்க வேண்டும். எப்போதும் நம்முடைய ஆவி தேவ ஆவியோடு தொடர்பு நிலையிலேயே இருக்க வேண்டும். இதுதான் ஐக்கியம். இந்த ஐக்கியம் இல்லாமலே செய்யக்கூடிய காரியங்கள் மதம் சார்ந்தது. ஐக்கியம் இருக்கும்போது காலையில் எழுந்தவரை துதிக்காமல் ஸ்தோத்திரிக்காமல் இருக்கவே முடியாது.
அவரோடு ஒரு நண்பனிடம், ஒரு தகப்பனிடம் பேசுவது போல பேச வேண்டும். இதை அவர் விரும்புகிறார். இந்த இந்த விஷயத்தை நான் ஒவ்வொரு செய்தியிலும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே தான் வருகிறேன். இப்படி தொடர்ந்து இந்த அன்பிலே நிலைத்திருக்கும் போது, ஐக்கியத்தில் நிலைத்திருக்கும் போது உங்களை எவனும் தொட முடியாது. இதுதான் உன்னதரின் மறைவு. நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் வேலை செய்யலாம், என்ன வேணாலும் செய்து கொண்டிருக்கலாம், எங்கேயோ கூட நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் உங்களை சுற்றி ஒரு பிரசன்னம், தேவ பிரசன்னம் உண்டு, ஒரு மறைவு உண்டு. ஏனென்றால் நீங்கள் ஐக்கியத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் இருதயம் நீங்கள் வேலை செய்தாலும் உங்கள் ஆத்துமா அவரோடவே இருக்கிறது. இது சர்வ வல்லவருடைய நிழல். கண்ணி இருக்கும் இடத்தை காட்டுவார், தவறான மனிதர்களை காட்டுவார். ஏனென்றால் இருதயத்தை பார்ப்பவர் அவர். நாம் முகத்தை தானே பார்க்கிறோம், இவரோடு சேர வேண்டாம் என்று உணர்த்துவார், தப்புவிப்பார். அப்படிப்பட்ட மனிதர்களின் அடையாளத்தை காட்டுவார். கர்த்தர் மட்டும் என்னோடு இல்லாதிருந்தால் வசமாக மாட்டியிருப்பேன் என்று எத்தனை பேர் சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம். பிள்ளைகளின் மீது கை வைத்து ஜெபித்து இயேசுவின் ரத்தத்தை பூசி வெளியே அனுப்புங்கள். இது ஐக்கியத்தை காட்டுகிறது. வெளியூருக்கு புறப்படும் பொழுது இரத்த கோட்டைக்குள் வருகிறோம் தகப்பனே, போக்கையும் வரத்தையும் காத்து கொள்ளுங்கள், உம்முடைய பிரசன்னத்தை காத்து கொள்ளுங்கள் என்று ஜெபித்து புறப்படுவேன். இது ஐக்கியத்தை காட்டுகிறது. அவரது பிரசன்னம் மட்டுமே நம்மளை பாதுகாக்கும். உங்களை பொல்லாத மனிதர்களிலிருந்தும் பிசாசின் தந்திரத்திலிருந்து காப்பாற்ற முடியும். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டு. இல்லாவிட்டால் எத்தனை காவல் போட்டாலும் நடக்காது. அவரது பிரசன்னம் போய் போய் வருகிறது அல்ல, தொடர்ந்து அவரோடு ஐக்கியத்தில் இருங்கள். சவுல் ராஜா, தாவீதும் ராஜா. சவுல் அழைக்கப்பட்டவன், தாவீதும் அழைக்கப்பட்டவன். சவுல் ராஜ அபிஷேகம் பெற்றவன், தாவீதும் ராஜ அபிஷேகம் பெற்றவன். என்ன வித்தியாசமெல்லாம் ஒன்றுமில்லை. இவன் நாற்பது வருஷம் ஆண்டான், அவனும் நாற்பது வருஷம் ஆண்டான். ஆனால் சவுல் தேவ பிரசன்னம் இல்லாமலேயே இருபத்தஞ்சு வருஷம் ஆண்டான். அதனால்தான் அவனுக்கு நிம்மதி இல்லை, பொறாமை வந்தது, பிசாசு பிடித்தது, துரத்தி கொண்டே இருந்தான் தாவீது. ஐக்கியம் இல்லை, கீழ்ப்படிதல் இல்லை. தேடினான் மத சம்மந்தமாக மனிதர்களை பிரியப்படுத்த பார்த்தான், ஆண்டவரை பிரியப்படுத்த நினைக்கவில்லை. ஆனால் தாவீதோ ஆண்டவரை பிரியப்படுத்தினான். ஆண்டவரை சொல்லுக்கு கீழ்ப்பட்டிருந்தான். அபிஷேகம் பண்ணப்பட்டு தொடக்கூடாது என்று வேத வாக்கி இருக்கிறான், தொடவே இல்லை. அவன் எத்தனையோ சந்தர்ப்பங்கள் வந்து அவன் தொடவே இல்லை. இதுதான் வித்தியாசம் ரெண்டு பேர். இவன் தேவ அபிஷேகத்திலேயே இருந்தான் தாவீது, ஐக்கியத்திலே இருந்தான். அவன் வர வர தாவீது விருத்தி அடைந்தான். சவுல் அவனுடைய பொல்லாத காரணத்தினால் அவனே தோற்று கொண்டான், தன்னையே அழித்து கொண்டான். வித்தியாசத்தை பாருங்கள். தெய்வ பயத்தில் செயல்படுங்கள், நம்பிக்கையில் உறுதியாயிருங்கள், ஒன்றும் உங்களை அணுகாது.
அவருடைய கண்மணி நீங்கள் ஐக்கியத்தில் இருங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, பவுல் சொன்னது போல நாங்கள் அறிக்கை செய்கிறோம். அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் நீர் எங்களை தப்புவித்தீர், இப்பொழுதும் தப்புவிக்கிறீர், இன்னும் தப்புவிப்பீர் என்று உம்மையே நம்பியிருக்கிறோம். ஆவியானவர் உம்மோடு எந்நாளும் நல்ல ஐக்கியத்தில் உறவில் இருக்க, பாதுகாப்பில் இருக்க எங்களை உணர்த்தி வழி நடத்துவாராக. இயேசுவே நாமத்தில் எடுக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.